சிவகார்த்திகேயனோட SK twenty five படப்பிடிப்பு Update தான் ஒன்று வெளியாகி இருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகர்களில் ஒருவர் தான் சிவகார்த்திகேயன். இவரோட நடிப்புல ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல சமீபத்துல வெளியான அமரன் படம் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. இந்த படம் சுமார் முன்னூற்றி ஐம்பது கோடிக்கும் மேல வசூல் செய்யப்பட்டிருக்கா. அதே சுச்சுவேஷன்ல இவர் ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல தன்னோட இருபத்தி மூன்றாவது திரைப்படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. இருபத்தி நான்காவது திரைப்படத்திலையும் நடிக்க இருக்காரு சி பி சக்கரவர்த்தி டைரக்ஷன்ல. இதற்கிடையே இவர் சூரரை போற்று படத்தை இயக்கிய சுதா கொங்காரா டைரக்ஷன்ல புறநானூறு அப்படின்ற திரைப்படத்திலையும் நடிப்பதற்கு கமிட் ஆகியிருக்காரு. இந்த படம் இந்தி திணிப்பு தொடர்பான கதைக்களத்துல உருவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த படத்துல வில்லனாக ஜெயம் ரவி நடிக்க உள்ளார். மேலும் இந்த படத்துல நடிகை ஸ்ரீலீலா மற்றும் atharva ஆகியோர் முக்கிய கேரக்டர்ல நடிக்கிறாங்களாம். இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க ஜி we Prakash இசையமைக்க இருக்காரா. இந்த படத்தை சுமார் நூற்று ஐம்பது கோடி பட்ஜெட்ல தயாரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த படத்துல நடிகர் சிவகார்த்திகேயன் கல்லூரி மாணவராக நடிக்க இருக்காரு. இந்த நிலையில தற்போது இந்த படத்தோட படப்பிடிப்பு தொடர்பான Update வெளியாகி இருக்கு. சென்னையில SK twenty five படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு பணிகள் தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.